அடுத்து சில பேர் கேட்கிறாங்க, அந்த விடுபட்ட நோன்பை எப்ப வைக்கிறது? முடியாதவங்க விட்டுருவாங்க, முடிஞ்சிச்சு. மாத்தி வைக்க வேண்டியவங்க வேற நாள்ல வைங்கிற மார்க்கம் சொல்லுச்சே, அவங்க எப்ப வைக்கிறது? அதுக்கு ஏதாவது கால லிமிட் இருக்குதா என்றால் எந்த வரையறையும் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. 4 மாசத்துல வைங்க, 40 நாளுக்குள்ள வைங்க, 4 வருஷத்துல வைங்க, எதுவுமே சொல்லப்படல. ஆனா என்ன நம்ம விளங்கணும், எப்ப மௌத்து வரும் தெரியாது. அதனால பயந்துகிட்டு சீக்கிரம் வச்சிட வேண்டியதான். அடுத்த மாசமே கூட மௌத்து வந்துடலாம். யார் எப்ப மரணிப்போன்னு சொல்ல இயலாத காரணத்தினால எவ்வளவு சீக்கிரமாக அந்த நோன்பை, விடுபட்ட நோன்பை வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வைத்து முடித்து விடுவது நல்லது. இல்லாட்டி மறுமையில அல்லாஹ்விடத்துல கேள்வி வந்துடும். இப்ப நோன்புல விட்டுட்டோம், 4 நோன்பு விடுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4 மாசம் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறார், 5வது மாசம் மூத்தாயிட்டார். அடுத்த மாசம் வைக்கலாம், அடுத்த மாசம் வைக்கலாம், அடுத்த மாசம் வைக்கலாம், தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார். 5 மாசம் கழிச்சு மௌத்தா போயிட்டார். இப்ப மறுமையில விடுபட்ட நோன்பை ஏன் வைக்கவில்லை என்ற கேள்வி அவருக்கு வரும். ஏன் அல்லாஹ் டயத்தை கொடுத்தான்ல, நோன்புக்கு பிறகு 5 மாசம் உயிரோடு இருந்தார்ல, அப்ப ஏன் அவர் வைக்கல என்ற கேள்வி வரும். அதனால மரணத்திற்கு அஞ்சி எவ்வளவு விரைவாக அந்த நோன்பை நாம எடுத்து வைக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக வைத்து விடணும். அதுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லை. சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த ரமலான்ல ஒரு நோன்பை விட்டால் அவரு அடுத்த ரமலானுக்குள்ளாக இந்த நோன்பை எடுத்து, விட்ட நோன்பை எடுத்து வச்சிடணும், இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதாக பேசிக் கொள்கிறார்கள். அப்படியும் மார்க்கத்துல சட்டம் கிடையாது. ஆயிஷா நாயகி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை அனுபவத்தை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ரமலான்ல எங்களுக்கு நோன்பு விடுபட்டு போயிடும், அந்த நோன்பை எடுத்து வைக்கணும்னு நினைப்போம், இப்போ வச்சிருவோம் அப்போ வச்சிருவோம் சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு பார்ப்போம். ஆனா நபிகள் நாயகத்துக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்க காலத்துல எங்களுடைய காலம் நேரம் ஓடிடுமா, அப்படியே வந்து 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 அடுத்த ரமலான் வந்துரும், ஷாபான் வந்துரும், ரமலானுக்கு நெருக்கமான மாசம் வந்துரும். வந்த உடனே அவசர அவசரமா நாங்க வச்சு அந்த வருஷத்துடைய நோன்பை முடிப்போம் அப்படிங்கிறாங்க. இது ஆயிஷா நாயுடைய சொந்த அனுபவம், இது மார்க்கத்துடைய சட்டம் இல்ல. நீங்க ரமலானுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து வச்சாலும் சரி, அடுத்த மாசமே வச்சாலும் சரி, எப்படியோ வெகு சீக்கிரமாக நீங்கள் வைத்து முடிக்க வேண்டும் என்பதுதான் சட்டமே தவிர இப்பந்தான் வைக்கணும் அப்பந்தான் வைக்கணும், இவ்வளவு நாள் இருக்கு அவ்வளவு நாள் இருக்குன்னு எந்த காலக்கெடுவும் இல்லைங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.